நாம் வீடு கட்டுறதுக்கு நிறைய வகை கற்களை பயன்படுத்துகிறோம். அதில் குறிப்பாக சில வகை கற்களுடைய விலை என்ன விற்குதுன்ட்டு பார்த்துடலாம். 2025 என்ன விலை விற்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் brick 4 இன்ச்சு கல். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 50 காசுலேருந்து 5 ரூபா 75 காசு வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதிகபட்சமாக 6 ரூபா சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ரெட் brick 6 இன்ச்சு கல் 7 ரூபாலேருந்து 7 ரூபா 50 காசு வரைக்கும் அது சேல்ஸ் ஆகுது. அதிகபட்சமாக 8 ரூபா சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது கிளை brick, அது பார்த்தீங்கன்னா 11 ரூபாலேருந்து 12 ரூபா 10 காசு வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 13 ரூபா 20 காசு சேல்ஸ் ஆகுது. அடுத்தது ஏசிசி பிளாக். ஏசிசி பிளாக்கை பற்றி நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் 3 இன்ச்சு கல், 4 இன்ச்சு கல், 5 இன்ச்சு கல், 6 இன்ச்சு, 7 இன்ச்சு நிறைய வெரைட்டி இருக்குது. இதே வீடியோலேயே இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிருக்கேன். அதை வந்து கேட்டு பயனருங்க. ஏசிசி பிளாக்னா தெக்கக்கல்லுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா தெக்கக்கல், வெயிட் லாஸ் கல். ஏசிசி பிளாக் பார்த்தீங்கன்னா 39 ரூபாலேருந்து 42 ரூபா 90 பைசா வரைக்கும் விற்கிறாங்க. அதிகபட்சமாக 46 ரூபாய் 80 காசுக்கு விற்கிறாங்க. அடுத்தது சிமெண்ட் பிளாக். சிமெண்ட் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பிளாக் பார்த்தீங்கன்னா 27 ரூபாயிலேருந்து 29 ரூபா 70 பைசா வரைக்கும் விற்கிறாங்க. அதிகபட்சமாக 32 ரூபா 40 பைசாவுக்கு விற்கிறாங்க. அடுத்தது ஃப்ளை ஆஷ் brick 4 இன்ச்சு கல் 6 ரூபா 50 காசுலேருந்து 7 ரூபாய்க்கு வரைக்கும் விற்கிறாங்க. அதிகபட்சமாக 7 ரூபா 50 காசுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ஃப்ளை ஆஷ் brick 6 இன்ச்சு கல் 7 ரூபா 50 காசுலேருந்து 7 ரூபா 75 காசு வரைக்கும் விற்கிறாங்க. அதிகபட்சமாக 8 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசிசி பிளாக்ல பார்ப்போம். ஏசிசி பிளாக்னா சக்கக்கல்லுன்னு சொல்லுவாங்க. ஈஸியாக உங்களுக்கு புரியும், அதனால சக்கக்கல்லுன்னு சொல்கிறேன். ஏசிசி பிளாக்ல 3 இன்ச்சு கல் பார்த்தீங்கன்னா 40 ரூபான்னு அதிகபட்சமாக 45 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது 4 இன்ச்சு கல்லுலாம் 55 ரூபாயிலேருந்து 65 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது 6 இன்ச்சு கல் அது 75 ரூபாயிலேருந்து 85 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது 8 இன்ச்சு கல்லுலாம் 95 ரூபாயிலேருந்து 105 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது 9 இன்ச்சு கல். 9 இன்ச்சு கல் வந்து 105லேருந்து 110 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் ஏசிசி பிளாக் தான், 3 இன்ச்சு கல். இந்த 600 × 200 × 75 mm இருக்குது பார்த்தீங்களா? இதோட சைஸ் என்னன்னா 600ன்றது 2 அடி, 200 mmன்றது 8 இன்ச்சு, 75 mmன்றது 3 இன்ச்சு. அதை நான் வந்து அப்படி போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சைஸ் வாரியாகவே உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 2 அடி நீட்டு, 8 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு அகலம். இது பார்த்தீங்கன்னா 34 ரூபாயிலேருந்து 37 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது அதே சைஸில் 4 இன்ச்சு கல். 4 இன்ச்சு கல் பார்த்தீங்கன்னா 42 ரூபாயிலேருந்து 45 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது அதே சைஸில், அதாவது 2 அடி நீட்டு, 8 இன்ச்சு உயரம், 5 இன்ச்சு அகலம். அந்த கல் வந்து 44 ரூபாயிலேருந்து 48 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க.
அடுத்தது அதே சைஸில் 6 இன்ச்சு கல் 52 ரூபாயிலேருந்து 55 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. 7 இன்ச்சு கல் 72 ரூபாயிலேருந்து 75 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது 8 இன்ச்சு கல் 77 ரூபாயிலேருந்து 80 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. 9 இன்ச்சு கல் 94 ரூபாயிலேருந்து 97 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏசிசி பிளாக்லேயே எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். அடுத்தது 10 இன்ச்சு கல் 106 ரூபாயிலேருந்து 110 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அடி அகலம் உள்ள கல், அது பார்த்தீங்கன்னா 125லேருந்து 130 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த சாலிட் காங்கிரீட் பிளாக் பார்த்தீங்கன்னா 30 ரூபாலேருந்து 35 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.